எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் மூலிகை செடிகள் பல உள்ளன. இந்த மூலிகை செடிகள் நம்ம வீட்டு தொட்டியில் வளர்க்குறது ரொம்ப நல்லது. தேவையான நேரம் பறிச்சுக்கிடலாம். யாருக்கும் வேணும்னா நம்ம கொடுக்கலாம், கொடுத்து உதவலாம். வீட்டு வாசலில், பால்கனியில் எங்கே வெயில் வருதோ அங்கே நம்ம அதை வளர்க்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. எல்லோரும் கட்டாயம் வளர்க்கணும். நம்ம எங்கேயோ போய் வாங்கிட்டு வரோம்னா அந்த வேலையை நம்ம தள்ளி போட்டுருவோம். அதனால் எளிமையாக வர்றதெல்லாம் நம்ம வளர்த்துடணும். இப்போது இன்றைக்கி வந்து முடக்கத்தான் செடியை பார்ப்போம். அது ஒரு கொடி தான். முடக்கத்தான் கீரை, முடக்கு அறுத்தான், முடக்கற்றான் அப்படின்னு மருவி முடக்கத்தான் அப்படின்னு நம்ம எல்லோரும் சொல்கிறது எல்லோரும் தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. அந்த முடக்குவாதத்தால் கை காலெலாம் நீட்ட முடியாமல் மடக்க முடியாமல் கஷ்டப்படும், சரியாகவே வராது. உட்காந்துருந்து எழுந்திரிக்க ரொம்ப சிரமப்படும். எனக்கு இந்த மு முடக்குவாதம் இருக்கிறதுனால இதோட கடுமை எனக்கு நல்லா தெரியும். காலை நீட்டி உட்காந்துட்டா கால் கட்டையாக மாறிடும், திருப்பி மடக்க வராது. அப்புறம் மடக்கி கிடக்கி வச்சிக்கிட்டு இருக்கும்போது வீக்கம் வந்துடும், மரத்து போகும், இப்படியே தொல்லை வரும். இந்த அந்த வேதனையில் சுரம் கூட வந்துடும், அப்படியே சுரம் வர மாதிரி இருக்கும். விரலெல்லாம் கூட வலியாக வரும், அப்படியே ரொம்ப சிரமப்படும். பத்து எட்டு நடக்கக்குள்ள பெரும்பாடாக இருக்கும். இந்த இந்த முடக்கு, இது ஒரு முடக்கு, அதுக்கு தான் இந்த கீரை வந்து உதவுது. அதான் முடக்கத்தான்னு போடுறாங்க. சாதாரண நோய்க்கெல்லாம் சாப்பிடும்போது பெரும்பாலான கீரை காய்கறிகள் எல்லாத்தையும் என்ன செய்யணும், பச்சையாக சாப்பிட்றது தான் நல்லது. ரொம்ப கொதிக்க வைக்கிறது, ரொம்ப பாடம் பண்ணுறது அப்படிங்கும்போதே அதோட சத்து குறைஞ்சிருது. அதனால் இந்த முடக்கத்தான் இலையை ஒரு நாலஞ்சு பறித்து கழுவி ஒரு நல்லா பெரிய பெரிய டம்ளர் நிறைய தண்ணி வச்சு கொஞ்சம் கொதிக்க வச்சு நம்ம குடிச்சிடலாம். ஏன்னா கொதிக்க வச்சு குடிக்கும்போது நமக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம குடிச்சிடலாம். அது ரொம்ப நேரம் கொதிக்க எல்லாம் வைக்க வேண்டாம், ரொம்ப வத்துற வரைக்கும் கொதிக்க வச்சா அதெல்லாம் வேண்டாம். நல்லா நிறையா தண்ணி வச்சு சுட சுட குடிச்சிருங்க, அதுவே நமக்கு நல்லா போதும். எந்த மூலிகைனாலும் எந்த மூலிகையை உபயோகித்தாலும் சரி, ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து எடுக்கணும். அப்புறம் கொஞ்சம் இடைவெளி விட்டுறணும். தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தால் அதுக்கு பிரயோசனமே இருக்காது. அப்புறம் கொஞ்சம் நாள் விட்டுட்டு அப்புறம் எடுக்கலாம். முடக்கத்தானையும் அது அதே மாதிரி தான். முடக்கத்தானை வந்து தோசையில் போடுவாங்க, சாம்பாரில் போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் இப்படி தனியாக குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த முடக்குவாதத்துக்கு அலோபதியில் அப்படி சில ரொம்ப நல்ல மருந்தெல்லாம் கிடையாது. அதனால் நம்ம வந்து இப்படி தனிப்பட நம்ம இன்னும் வேறு சில இதெல்லாம் எக்ஸசைஸ் இதெல்லாம் செய்யணும். இந்த முடக்கத்தானோட அதை குடிக்கிறதோட இந்த புத்தூர் கட்டி எண்ணெய் அல்லது முடக்கத்தான் தைலம்னு இருக்கும், அதையும் வாங்கி வலி இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் தேய்ச்சி சூடாக தண்ணியை நல்லா ஊற்றணும். அப்புறம் நல்ல எக்ஸசைஸும் செய்யணும், கண்டிப்பாக மூச்சு பயிற்சி செய்யணும். இதெல்லாம் செய்யும்போது தான் நோய் கண்ட்ரோல் ஆகும். நம்ம டாக்டர்கிட்ட போனோம், காத்திருந்து ரொம்ப சிரமப்பட்டு வரிசையிலேருந்து மருந்து மாத்திரைலாம் நிறையா வாங்கி டப்பு டப்புன்னு வாயில் போடணும்னு நினைக்கிறோம். டெஸ்ட் அவர் சொல்கிற டெஸ்ட்டெல்லாம் வேறு எடுப்போம். இந்த இந்த செலவு, இந்த காத்திருப்பு, நேரம் இதெல்லாம் கணக்கிட்டால் நம்ம மூலிகைகளுக்கு நம்ம என்ன பெரிய செலவு பண்ணுறோம்? அது இன்னும் நல்லது தான் நடக்குது. கொஞ்சம் என்ன லேட் ஆகலாம். அதனால் கட்டாயம் நம்ம வந்து மூலிகைகளை உபயோகிக்கணும். இன்றைக்கி கொடுத்த முடக்கத்தான் வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். அந்த முடக்குவாதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வீட்டில் தொட்டியில் வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். வச்சுக்கிட்டே இருக்கிறது போதாது, கண்டிப்பாக அதை வந்து நம்ம சாப்பிடணும். டாக்டர்கிட்ட போய் வாங்கினா நம்ம சாப்பிடுவோம் இல்லைம்மா. இந்த மா மாத்திரை மருந்தை எப்படி விழுங்குறோம்? கருத்தோடு மூணு வேளை அப்படின்னா மூணு நாளைக்கு அப்படின்னா எவ்வளோ கருத்தோடு செய்கிறோம். அந்த மாதிரி கருத்தோடு நம்ம மூலிகைகளை உபயோகிக்கும்போது உடம்பு நிச்சயம் குணமாகும்ப்பா. இன்னும் வேறு வேறு மூலிகைகளை பற்றி இன்னும் நாளைக்கு சொல்கிறேன்.